Welcome back and good morning and அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ட் இன்னைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்திரிச்சாச்சு நேரத்தோட. அண்ட் நேற்றே முதலாளி வந்து சொல்லிட்டாங்க, மதியம் 1 மணிக்கு போகணும், சாரி ஆமாம் தொழுது முடிச்சுட்டு கிளம்பணும். ஸோ 3 மணிக்கு தான், நைட்டு 3 மணிக்கு தான் வருவோம் அப்படின்னு. நான் கூட மதியம் 3 மணின்னு ஒரு செகண்டுக்கு டக்குன்னு நினச்சிட்டேன். டக்குன்னு பார்த்தா இல்லை, மதியம் 3 மணிக்கு வருவோம் அப்படின்ட்டாங்க. நம்ம ஸ்ரீலங்கா பக்கத்தில் நண்பர் இருக்கார்ல, அவர் தான் சொன்னார், ப்ரோ 11:40க்கெல்லாம் ரெடியாக இருங்க, உங்கள் கஃபில் வருவார், அப்புறம் அவர் தொழுவுறதுக்கு கூப்பிடுவார், கிளம்பணும் அப்படின்னு. நான் கூட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற இந்த பள்ளியாசல் தான் தொழுவு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்தா இங்கெல்லாம் கிடையாது ப்ரோ, பெரிய பள்ளியாசல், ஸோ அங்கே கூப்பிடுவார், நீங்கள் ரெடியாக இருக்கணும் அப்படின்ட்டாரு. நல்ல வேளை எனக்கு சொல்லிட்டீங்க ப்ரோ, thank you அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே ஜிஃபம், ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பாலைவனத்துக்கு போவாங்களா, இல்லை ஊருக்கு வெளியே இருக்கிற பாலைவனத்தில் இருக்கிற இஸ்தராவுக்கு போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு தெரியல. அநேகமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க இஸ்தராக்கு தான் போவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். Because இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பாலைவனத்தில் போய் உட்கார மாட்டாங்க. ஸோ ஆப்வியஸ்லி எங்கன்னா இஸ்தரா இருக்கும், இல்லை இவங்க வீடு கீடு ஏதாவது இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அங்கே தான் எங்கேயா போவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் போட்டுட்டு குளிக்க போகணும். ஸோ குளிச்சுட்டு முதல்ல நம்ம ரெடி ஆகிக்கலாம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் இருக்குது. வாங்க ஜிஃபேம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே தொழுகைக்கு நம்ம கிளம்பிட்டோம். மேடமும் அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணாலே என்னமோ அவங்க வீட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண மாதிரி உடனே இங்கே பார்த்துட்டு எங்கே அப்படிங்கிறாங்க. இங்கே மேலே தான் பள்ளியாசல் இருக்குதான். ஸோ வாங்க இங்கே தேடி பார்ப்போம் இங்கே எங்கே இருக்குது அப்படி பள்ளியாசல்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃப்ரைடேக்கு இன்னும் 10 மினிட்ஸ் மட்டும்தான் இருக்குது I think. So உடனடியாக நம்ம தொழுதாகணும். பள்ளியாசல் மட்டும் கண்ணில் தெம்பிட மாட்டேங்குது. ஆனாலா அடித்து தள்ளுதுங்க வண்டி ஃபுல்லாக. மேலே இருக்குன்றாங்க, எங்கப்பா? ஏதோ ஒரு ஆள் நடமாட்டம் இருந்தால் கூட இங்கே தான் பள்ளியாசல் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். இப்படி இருக்கிறதால எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியாமல் நம்ம பாட்டுக்கும் முழிக்க வேண்டியிருக்கு. வாங்க போவோம் போவோம், எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. அப்படியே ஒரு 4 தெருவு சுற்றுனா அந்த பள்ளியாசல் பெருசாக இருக்கும், அதோட அந்த கும்மத்து இருக்கும், அதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். எங்கப்பா பள்ளியாசல் கண்டுபிடிக்க முடியாது போல. இந்தா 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 கண்டுபிடிச்சிட்டோம்ல, இந்தா கண்டுபிடிச்சிட்டோம்ல. எஸ், மாஷல்லா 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 மாஷல்லா. இந்த ஃப்ரைடே ஒரு டே தாங்க வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் எங்கே வண்டி நிப்பாட்டாலும் போலீஸ்காரன் ஒன்றுமே கேட்க மாட்டான், வாயை திறக்க மாட்டான். ஏன்னா எல்லாருமே தொழுவுறதுக்காக தான் இங்கே எங்கேயும் ஓடி வந்திருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இஷ்யூவாக கண்டுக்க மாட்டாங்க அவங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வண்டி நான் வந்து இப்படியே பார்க் பண்ணிக்கிறேன் இன்னொருத்த வண்டி பக்கத்துலேயே. Let's go ஜிஃபம், வாங்க சீக்கிரம் போகலாம். தொழுவு ஸ்டார்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். போயிட்டு நம்ம நேராக வசூ பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு.
வசூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா புரியுது சவுண்டு கம்மியாக வருதுன்றீங்க. நான் வந்து அது மைக் வாங்குறதுக்கான முயற்சிகளில் எவ்வளோ டீப்பாக இறங்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. இங்கே சவுதியில் வெப்சைட்டில் பார்க்குறேன், எந்த ஒரு மைக்குமே வந்து லாயக்கே இல்லாத ஒரு மைக்காக இருக்குது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படின்னு நான் முழிச்சிட்டு இருக்கேன். ஸோ வாங்க, வசூ பண்ணணும், எங்கே பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. லெட்ஸ் யார்ட்டையாவது கேட்டுட்டு முதல்ல போய் வசூ பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற பள்ளியாசல்ல வசூ பண்ணுற இடத்த தேடுறதே ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். Let's go ஜிஃபேம். ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொழுதுட்டே வந்தாச்சு. ஸோ வண்டி எடுப்போம். மேடம் வந்துட்டு பள்ளியாசலுக்குள்ளே என்ட்ரி ஆகுறேன் அப்போ கூட வாட்டி சொல்கிறாங்க, இந்தமாரி வந்தோடனே எனக்கு கால் பண்ணி பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்பணும் அப்படின்ட்டாங்க. அதனால வந்துட்டு நம்ம வண்டியை கிளம்புவோம். நம்ம ஸ்ரீலங்கா நண்பரும் இருக்காரு, அவரையும் கூட்டிகிட்டு போய் பக்கத்து ரூம் தானே இறக்கி விட்டுருலாம். வாங்க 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 போகலாம். ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு welcome hotel வந்து வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் கொஞ்சோண்டு இருக்குது. ஏன்னா இவங்களை இறக்கி விட்டு தான் சாப்பிடணும் போல இருக்குது. ரியாத்துக்கு கிட்ட தான் நாள், ரியாத்துக்கு ரொம்ப தூரமாக வெளியேவா அப்படிங்கிறது நமக்கு எதுவும் தெரியாது. அப்படிங்கிறதால நைட்டு 3 மணிக்கு வருவாங்களாம். ஆனால் அப்படி எங்கே போவாங்கன்னு தான் எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. என்னத்த இப்போ ஃப்ரைடேனால எல்லாருமே இஸ்ரா தான் போவாங்க. ஒன்றும் நம்ம புதுசாலாம் ஒன்றும் இங்கே நம்ம கண்டுபிடிக்க போகிறதில்ல. இதுலேருந்து ஏதாச்சும் ஒன்று நொறுக்கு தீனி எடுத்து தின்னுட்டு இருப்போம். ஃபோன் அடிச்ச உடனே வண்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஏசி போட்டிருக்கேன். வந்த உடனே ஃபோன் அடி பொருளெல்லாம் தூக்கி வண்டியில் வைக்கணும்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லியிருக்கேன். பட் இன்னும் அவங்க வந்து வர்ற மாதிரி தெரியல. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏசி போட்டு எல்லாம் கூல் பண்ணியிருக்கோம். இது ரெண்டு ஒன்று ரெண்டு எடுத்து தின்னுட்டு இருப்போம். பசிக்குது. Because அங்கே போனதுக்கப்புறம் ஹோட்டல் கீட்டில் தான் இருக்கா இல்லையான்னு தெரியல. கொடுக்குறேன்ற அந்த வார்த்தை வாயிலேருந்து வர மாட்டேங்குது. கைஸ் டெய்லி ஃப்ரீ தான், அப்புறம் இனிமேல் ப்ரோ அந்த காசுலாம் சேவ் எல்லாம் பண்ணி வைங்கன்னு சொல்லி நல்ல முறையாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. ஃப்ரீயாக வந்தால் சேவ் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். நானும் 2 நாள் கிடச்சிச்சா அவரும் சொன்னார் அடிக்கடி கிடைக்கும் ப்ரோ, டெய்லி கிடைக்கும் அப்படின்னாரு. அதுக்கப்புறத்துலேருந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. 4 நாள் ஆகுது இப்போ இந்த வீட்டில். இப்போது 2 நாள் கிடைக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு 2 நாள் கொடுத்தாங்க பேருக்கு, அதுக்கப்புறம் எதுவும் கிடைக்கல. ஸோ நம்ம எதாக இருந்தாலும் இனிமேல் ஏற்பாடு பண்ணி ரெடியாக இருந்துக்கணும் நம்மளோட சாப்பாட்டுக்கு. டோட்டலாகவே என்கிட்ட இன்னும் 70 ரியால் தான் இருக்குது. ஏன்னா இவங்கள்ட்ட பில்லு பார்த்தீங்களா, அது எல்லாமே நான் கொடுத்து காசாக மாற்றணும். மாற்றினா தான் என் காசு எனக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதை சாப்பிடுவோம். வந்தோடனே அப்புறம் வண்டியில் பொருள் வச்சுட்டு எங்கே போகிறாங்களோ அங்கே போய் நம்ம டேரெக்டாக மீட் பண்ணலாம். ஜிஃபேம் வாங்க.
இப்போ நம்ம கிளம்பியாச்சுங்க. இன்னும் இதுவே பத்தலையா, ஊர்பட்ட ஜாமான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. பாவி ஒரு புழுதி அடிச்சு விட்டுருச்சு ஜிஃபேமே. கண்ணு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புழுதி, நல்லா காற்று, புழுதி காற்று. அங்கே பாரு மரம்லாம் செம்ம ஆட்டம் ஆடுது அங்கே பாரு. இந்த மாதிரி டைமில் வாய் திறந்து பேசக்கூடாது, ஃபுல்லாக வாயிலே போகும்.
வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆயிடுச்சுங்க. லிட்ரலி அங்கேருந்து கிளம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தான் தள்ளி வந்திருக்கோம். ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காற்று. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டிக்கு நம்ம மாறி வந்துட்டோம். நடந்த சம்பவங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 60 கிலோமீட்டருக்கு இவங்க வந்து ஒரு இஸ்தரா புக் பண்ணி போயிருக்காங்க. அதாவது அந்த இஸ்தரா மீன்ஸ் இந்த பார்ட்டி பண்ணுற இடம், ஸ்விம்மிங் பூல் அது இதுன்னு. பொருட்களை வந்துருச்சு போகணும்.
ஓகே, ஸோ அந்த பில் எல்லாம் கொடு, உனக்கு நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனிவே மற்ற வேலை எதுவும் வைக்கல. எல்லாருக்குமே காண்டாயிடுச்சுங்க. அவங்களுக்கு காண்டாவது அதெல்லாம் கள்ளி வெளி, அது எனக்கு தேவையில்லாத வேலை. எனக்கு காண்டாவது தேவையில்லாம உனக்கு ஏன்டா காண்டு, கொடுத்த சம்பளத்தானே நீ வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லலாம். மேட்ரு அது கிடையாது. ஸோ இப்போ போனாங்க, போயிட்டு ஒன்று புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்விம்மிங் பூல் அது இதுன்னு வச்சு எல்லாம் புக் பண்ணியிருந்தாங்க. போய் பார்த்தோன்னே ஐயோ ஸ்விம்மிங் பூல் நொட்டை, அது சொட்டை, இது அது இதுன்னு சொல்லி எல்லாமே போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய் 60 கிலோமீட்டர் போய் சேர்ந்துட்டோம். போய் பார்த்தா பிடிக்கல, வேற மாதிரி பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. மணி 1லேருந்து 1:30லேருந்து 2வது 2வது 3வது 3வது 4வது, இப்போ மணி 4:30 ஆயிடுச்சு. 4:30 மணி வரைக்கும் ஒரு மனுஷன் அப்படியே பட்டினியாக கிடந்து எனக்கு அப்படியே காலைல டிஃபன் கிஃபன் ஒன்றும் இல்லையா. அவங்களாம் நைட்டு ஃபுல்லாக இது பண்ணிட்டு விடிகால தான் டிஃபனே சாப்பிட்டு தூங்குறாங்க, எந்திரிச்சிட்டு சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க. டென்ஷன்னா டென்ஷன். இதில் வேற தலைவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவரு வேற வீடு கிட்ட வரைக்கும் வந்துட்டோம், ரிட்டன் வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் கிட்ட வரைக்கும் வந்துட்டோம். ஏதோ ஒரு இதுக்கு கூகுள் மேப்ல இருந்து எடுத்து அந்த இஸ்ராவுக்கு ஃபோன் அடிச்சு எல்லாம் பெருசா இருக்கா, ஸ்விம்மிங் பூலாம் பெருசா இருக்கா, ஓகே ரேட் எல்லாம் செட் ஆயிடுச்சு. எனக்கா மண்டை சூடு, ஆஹா என்னமோ வேற ஏதோ பேசி முடிச்சிட்டாரு. சரி எங்க போறப்போ இறக்கி விட்டுட்டு சிட்டிக்குள்ள வரைக்கும் வந்துட்டோம். அப்புறம் கண்டிப்பா பக்கமா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு சரி பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டு விட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட போகலாம் மறுபடியும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் இங்க எல்லாம் காமிச்சாரு, எல்லாம் ஓகேவா, எல்லாம் நல்லா தான் இருக்கு, அப்படி லொக்கேஷன் போடணும்னு பார்த்தா 1 மணி நேரம் வந்துச்சு. ஐயோ வேணாம்ப்பா நீ வீட்டுக்கே போ வீட்டுக்கே போன்னு சொல்லி அதுக்கப்புறம் கொண்டு வந்து இப்போ இறக்கி விட்டு ஏற்றின மொத்த பொருளே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபுல்லாக இறக்கி ரூமில் வச்சுட்டு பணிப்பெண்களும் நானும் சேர்ந்து தான் செஞ்சுட்டு இருந்தோம். சேர்ந்து செய்யும்போது பணிப்பெண் பார்த்துட்டு இந்த வீடு ரொம்ப கஷ்டங்க, இப்படிதான் ஏதாவது பைத்தியக்காரத்தனமாக பண்ணிட்டே இருக்கும் அப்படியே சொல்லுது. இது வந்து பைத்தியம் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சரி போய் நீ போய் சாப்பிடு போ, உனக்கு பசி எடுக்கும் அப்படின்னா. சரி எனக்கு காலையிலேருந்தே பசி இல்லைடா. இப்போ உண்மையை சொல்ல போனோம்னா பசி எடுத்து தொண்டை காஞ்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பசி வந்து மறுத்து போச்சு. இப்போ எதுவுமே இதில் இல்லை, அப்படியே மறுத்து போச்சு லெவலாக, அந்த மாதிரி ஆயிடுச்சு ஜிஃபேமே. என்னத்தானே உங்களுக்கு சொல்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இப்போது 60 கிலோமீட்டர் வேஸ்ட்டு, ரிட்டன் 60 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட டேங்க் ஃபுல் பண்ணியிருந்தது பாதி டேங்க் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நேராக அண்ணன் வீட்டுக்கிட்ட தான் போகிறோம். அங்கே போயிட்டு எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கடுகு மிளகு ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு, கறி கறி அது இதுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று வாங்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம ரிட்டன் அடிக்க போகிறோம். டைம்லாம் சொல்லவே இல்லை, கள்ளி வள்ளி அது என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டியதான். ஏன்னா வண்டி எதுக்கு எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு கேள்வி கேட்டாலும் கேட்பாங்க. மேடம் பெட்ரோல் மட்டும்தான் நீங்கள் போடுறீங்க, வண்டி ஏன் சொந்த வண்டி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட டேரெக்டாக சொல்லுவேன். இந்த வண்டிக்கு நான் மாதம் மாதம் காசு கொடுத்துட்டு இருக்கிறேன், நீங்கள் கிடையாது அப்படின்னு நம்மளால டேரெக்டாக உரிமையாக பேச முடியும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதுக்காக வண்டி அவங்களுக்கு சொந்தமாயிடாது. ஸோ இதில் நான் தான் ஓனர் அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட. அதனால் வாங்க நேராக போவோம், போயிட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்ப்போம். ஜிஃபேமே செம்ம பசி எடுக்குதுங்க. இன்னைக்கு நாள் இப்படி போயிடுச்சுன்னு இப்படி போகும்னு நான் சுத்தமாக எதிர்பார்க்கலாம். பரோட்டா கார்னர் கிட்ட வந்துட்டோங்க. ஸோ சென்னை ஸ்பைஸில் இங்கே அங்கே தான் போய் ஏதாச்சும் சாப்பிட்லான்னு பார்த்தோம். பட் அவ்வளோ தூரத்துக்குலாம் நம்ம வயிறு தாங்கலை. வயிறு பசி எடுத்து அது சுருங்கி மறுபடியும் அந்த பசி மறுத்து போய் இப்போ ரிட்டன் அந்த பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இத்தனை சைக்கிளில் மாற்றி மாற்றி பசி எடுத்தால் என்ன நடக்கும்? அதனால குடுக்குன்னு ஓடி போயிட்டு முதல்ல என்ன இருக்கோ அதை முதல்ல வாங்கி சாப்பிட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்டோக்கு போயிட்டு ரூமுக்கு சமைக்க தேவையான சமையல் பொருள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். ஸோ அதையும் போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஜெஃபாமே வாங்க போகலாம். ஸோ பீஃப் பிரியாணி, அதுவும் தம் பிரியாணி வச்சுருக்காங்களாம். கேரளா ஸ்டைலில் இல்லாமல் தம் பிரியாணியாக வச்சுருக்காங்களாம். சரி ஒரு பீஃப் பிரியாணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போமே, இப்போ அதை சாப்பிட்டு பார்ப்போம். கொண்டு வராரு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சாப்பிட்டுட்டு சாப்பிடுவோம். Thank you சேட்டா. Okay super. Okay, என்னடா இது தம் பிரியாணின்னாங்க, அதான் தனியாக தான் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அநியாயம்டா டே. சரி ஓகே, இருக்கிறத சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் வாங்க ஜெஃபன். செம்ம பசி. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு, நம்ம ரூமுக்கிட்ட. இங்கே பாருங்க, இந்த வீட்டை மொத்தமாக இடிச்சு அவ்வளோதான் காலியாக பண்ணிட்டாங்க. நம்ம ஆள் இல்லைன்னதும் என்ன தைரியம் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து மொத்தமாக சொல்லி முடிச்சிட்டாங்க. பாப்பா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அண்ணா உள்ள இருக்காரு. வாங்க கூட்டிகிட்டு நெக்ஸ்ட்டு போயிட்டு தேவையான மசாலா ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஐயோ என்னோட செல்லக்குட்டி இடம் இப்படி காலியாக கிடக்குதே, நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனிவேஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமில் இருக்குது. கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் போகிறோம். வாங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்துட்டு அந்தாண்ட வழியாக வண்டி எடுக்குது. அவரோட கஃபில் வேலை சின்னதாக இருக்கான். ஸோ மாத்திரை மட்டும் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்குது. அதனால அது கொடுத்துட்டு வந்தோடனே அதுக்கப்புறம் வண்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். மொத்தமாக நின்றுட்டு இருந்த ஒரு நல்ல வெயிட்டை ஒரு தெரியாமல் ஆக்கிட்டாங்க ஜிஃபம், ஒரு தெரியாமல் ஆக்கிட்டாங்க. இங்கே பாருங்க, இது முடிஞ்சிச்சா. அடுத்து பாருங்க, இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, இது ரெண்டுக்கு வீட்டுக்கு நடுவில் இன்னொரு வீடு இருந்திருக்கு. இப்போ அந்த இடத்துல ஒரு ஜேசிபி நிற்கிது. இங்கேயும் இருந்த ஒரு வீட்டை ஒரு தெரியாமல் ஆக்கிட்டாங்க. என்னடா நடக்குது இங்கெல்லாம்? இங்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு வீட்டோட வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடம் முக்கியம். ஸோ வீட்டோட வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டை நம்ம ஊரில் இருக்கவங்களாம் மேக்ஸிமம் ரெனோவேட் பண்ணி நம்ம வச்சுக்கணும்னு நினைப்போம். பட் இல்லை, பாருங்க, இந்த வீடு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. எங்கப்பா இந்த பாருங்க, இந்த மாதிரி கம்பியெல்லாம் தூக்கி இதில் போட்டு வச்சு இந்த கம்பியை தூக்கிட்டு கிளம்பிடுவாங்க. ஃப்ரீயாகவே இடித்து கொடுத்துட்டு அதுலேருந்து எவ்வளோ கம்பி வருதோ அதெல்லாம் இவங்களுக்கு அநியாயம் பண்ணுறாங்க. அண்ணா வந்துருச்சு, வண்டி எடுத்துகிட்டு வாங்க நம்ம போகலாம் ஜெஃபன். முதல் ஷாப்பிங்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கறி வாங்கலான்ட்டு ஓடி வந்திருக்கோம் கறி கடைக்கு. பக்காவாக இங்கே போட்டு எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அப்புறம் ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். ஸோ வாங்க டக்கு டக்குன்னு இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டாங்க, உடனடியாக கிளம்பி வாங்கணும். கறியிலேருந்து எடுத்து எல்லா தேவையானது வாங்கியாச்சு. இப்போ நம்ம குக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் ஜிஃபாமே. ஸோ அவ்வளோதான், டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். ஸோ
என்ன வீட்டுக்கு வந்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து எடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். ஃபோன் அடித்து மகரிப்க்கு முன்னாடி நீங்கள் இருக்கணும், நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்ட்டுச்சு. மறுபடியும் இது என்னடா அடுத்த வம்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வாங்க நேராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். Because நான் சாப்பிட்டு வரேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே போகிறேன்லாம் சொல்லிடல, அதனால தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், கிளம்புறேன். Let's go ஜிஃபன். வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த பொருளில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பருப்பு, அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. இதையும் வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிடுறது நல்லது. வாங்க இதையும் ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் அப்படியே பாருங்களேன், முதலாளி செடிக்கு தான் இங்கே தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே என்ன வெளியே பார்த்தோன்னே மொத்தம் தனியாக போனியா இல்லை எப்படி போனோம் அப்புறம் எல்லாத்தையும் இறக்கி விட்டு தனியாக தான் நான் போனேன், பொருள் வாங்கினேன், சாப்பிட்டேன், எல்லாமே பண்ணேன் அப்படின்னு. பார்வை கரெக்டாக இருக்கணும், பார்வை இப்படி இருக்கணும், பார்வை அப்படி இருக்கணும், அதே தாங்க வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. வருது. அப்புறம் நான் என்ன வேலை பார்க்க வந்தனால உங்கள் வீட்டு பொம்பளைங்களை அப்படியே பார்த்துக்கிறதுக்காக நான் வந்தேனா? பயம் இருக்கலாம், அதுக்கு என்ன இப்படியா எப்போ பார்த்தாலும் இவ்வளோ பயம் இருந்துக்கிட்டே இருக்கு அவருக்கு. டெய்லி 2 தடவை 3 தடவை சொல்லாமல் இருக்கவே மாட்டேங்கிறேன். என் வண்டி கண்ணாடி வளைச்சி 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 அதை உடச்சிருவாரு போல இருக்கு விட்டா. அதை நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அவர் வெளியே நிற்கிறாரு, அதனால நான் காட்டல. அவங்கள இப்போ எங்கேயாவது மறுபடியும் கிளம்புறாங்களா 5 நிமிஷத்தில் மறுபடியும் ஓட்டம். காலையில இன்னும் நான் ஸ்டாப் நம்ம ஓடிக்கிட்டே தாங்க இருக்கிறோம். வாங்க போகலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை இறக்கி விட்டாச்சு. எங்கடா அப்படின்னா குருநாத்தான்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலு. ஸோ நம்ம ஆள் எல்லாமே குருநாத்தா குருநாத்தான் தான் நம்ம சொல்லி பழகிருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக இந்த மாலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கிரனாதா, GRANADHN தான் அதில் எழுதியிருக்கோம், கிரனாதான் தான் எழுதியிருக்கோம். நம்ம குருநாத்தா குருநாத்தா குருநாத்தான்னு நம்ம ஆளுங்க எல்லாம் பாதி பேர் பழகிருப்பாங்க. பட் எனிவே கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டாச்சு. ஸ்டில் ரெஸ்டே இல்லாமல் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. பட் நம்ம போய் சாப்பிட்றதுக்கு அப்புறம் பொருள் வாங்குறதுக்குன்னு கொஞ்சம் கிளம்பும் போது நம்மளோட மீதி டைமும் அதுலயே போயிடுச்சு. இப்போ அழகா அதில் ஒரு யூட்டனை போட்டு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை போய் பார்க் பண்ணிட்டு பாருங்க, அங்கே தான் நம்ம வந்து இறக்கி விட்டுருக்கோம். வண்டியை கொஞ்சம் அழகாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்க்கிங்கில் போட்டு நல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்க போகிறோம்பா.
என்ன பண்ணி வச்சிருக்கிறாருன்னு
இந்த கண்ணாடியை எவ்வளோ திருப்ப முடியுமோ, என்னோட பார்வை இங்கே தான் இருக்கும் கரெக்டாக. ஸோ அந்த கண்ணாடியை பாருங்க எங்கே பார்த்த மாதிரி இருக்குன்னு. உங்க உட்காருவாரு, அப்பப்போ இதை பிடிச்சி மடக்கு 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 மடக்கும் பாரு. அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே 5 நிமிஷம் அப்படி உட்காந்து இப்படி ரோடு பார்த்துட்டே இருப்பாரு. அப்படியே லெஃப்ட் பார்ப்பாரு, அப்படியே ரைட்டு பார்ப்பாரு. அப்புறம் இதை பிடிச்சி மடக்கு மடக்கு மடக்கும் பாரு. எங்கே வைப்ரேஷன் இப்படி எந்திரிச்சுன்னா நான் பார்த்துருவேனா. இப்போ வெளியே வரும்போது கூட நான் இப்போ இந்த வாட்டி அவர் வரல கூட. இப்போ என்ன சொன்னார்னா, நான் வரல, பார்வை எப்படி இருக்கும்னு எப்படி இருக்கும். எனக்கு மண்டை சூடாயிடுச்சு. நான் சொல்லிட்டேன், நான் சொன்னேன் சலாம் அலைக்கும் ஆனா இது சாரி சலாம் அலைக்கும்ன்ற பாருங்க. நான் சொன்னேன் யா பாபா أنا معلوم في كيف موجود نظام من Saudi Arabia، أوكي هذا كيف معلوم أنا نظام Saudi Arabia، والله أنا 10 سنة خلاص، أنا معلوم كيف طريقة، كيف شوف، كيف ما في، أنا معلوم كيف سوق سيارة அப்படின்னு.
அலா பஸ் டல்லிக்கு அப்படி இப்படின்னு மறுபடியும் நான் உனக்கு சும்மா சொல்லிட்டு இருக்கேன். சும்மா ஏன் ஒரு நாளைக்கு 10 தடவை சொல்ல சொன்னாங்களா, உன்னை சும்மா சொன்னாங்கன்னு பேசுறதுக்கு டாபிக் இல்லைன்னா வேற எதனா பேசலாம். பொண்ணை பார்க்காத, ஒய்ஃபை பார்க்காத, பிள்ளைங்களை பார்க்காத, அதை எப்பா நான் பார்த்தா நீ சொல்லிட்டு போய் எனக்கு பிரச்சனை இல்லை. அதை நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் ஒரு 2-3 வாட்டி இப்படியே சொன்னு வச்சுக்கிறேன், இஷ்டம் இருந்தால் வைங்க, இல்லை நான் கிளம்புறேன்ப்பா, என் கணக்கு முடிங்க, நான் கிளம்புறேன், சிம்பிளாக சொல்லி முடிச்சிடும். சும்மா சும்மா ஏன்னா பொம்பளை விஷயம் சவுதி அரேபியாவில் ஜிஃபேமே ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸோ அதில் வந்து நம்ம ரிஸ்கே எடுத்துக்க கூடாது, ரொம்ப ஒரு இதான விஷயம். அதை பற்றி மறுபடியும் மறுபடியும் ஒருத்தர் சொல்கிறாருன்னா நாளைக்கு நடக்காத ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த அளவுக்கு இப்போவே சும்மா சேஃப்டிக்காக தான் அவர் சொல்கிறாரு, அது பேச்சு வேற. பட் இருந்தாலும் இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது நாளைக்கு ஏதாவது ஒன்று நடந்து போச்சு அப்படின்னா, வேற யார் மூலியமாவோ ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா கூட, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவனாதான் இருக்குமோ, இவன் சொல்லி விட்டதால தான் அப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை நம்ம தலைமையில தான் தூக்கி போடுவாங்க. ஏன்னா ரொம்ப சந்தேகம் பிடிக்கிறவங்கள்ட்டையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா வேலை செய்ய முடியாது, ரொம்ப குடைச்சல் கொடுக்குறவங்கள்ட்டையும் வேலை செய்ய முடியாது. கொஞ்சமாக குடைச்சல் கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லவங்களாகவும் இருக்கணும். கொஞ்சம் மனசாட்சி உள்ளவங்க பிரச்சனை பண்றாங்கன்னா அந்த இது வேற, இது வேற. இது சும்மா சும்மா நம்மளை வந்து சந்தேகப்பிடிக்கிறதுன்னு ஒரு அர்த்தம். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இடம் கொடுக்கக்கூடாது, இல்லைன்னா நாளைக்கு நமக்கு அந்த வந்து பெரிய பிரச்சனையாக வந்து விடியலாம். இதெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ரூபத்தில் நடக்கும்போது உங்களுக்கு சொல்லும்போது இந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்குது, நமக்கு ஒரு வேளை அமையலாம், அமையாமலும் போகலாம். இந்த மாதிரி வீடுலாம் யாருக்கும் அமையணும்னு சொல்ல மாட்டேன். டியூட்டி வைஸ் இந்த மாதிரி வீடு தாராளமாக அமையலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, டியூட்டி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சந்தேகப்பிடிக்கிற அந்த ஒரு மைண்ட் செட் உள்ளவங்க என்னைக்கா இருந்தாலுமே ரொம்ப ரிஸ்க் தான் ஜெயிப்பாங்க. ஸோ ரொம்ப பார்த்து உஷாராக தான் இருக்கணும். நீங்களும் நாளை பின்ன வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரொம்ப உஷாராக இருங்க. இப்போ இங்கேயே வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஜெஃபன். ஸோ வண்டியில் உட்காந்து உட்காந்து அப்படியே காண்டாகுதுங்க. அப்படியே மாலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லேயே சுற்றிட்டு இருக்கேன். இருங்க ஒரு நிமிஷம், இது எத்தனை நம்பர் பார்க்கிங்னு தெரியாமல் நான் பாட்டும் போயிட்டுருக்கேன். சரி ஓகே. இந்த PEETS beads cafe அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு கிட்ட, அதை அப்படியே மைண்டில் வச்சுக்க வேண்டியதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருநாத்தாக்குள்ள ஒரு என்ட்ரியை போடுவோம், உள்ளே போயிட்டு அதெல்லாம் இருக்கான்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு வருவோம். வாங்க ஜெஃபன். இப்படியே உக்காந்தாலும் மனுஷனுக்கு போர் அடிக்குதுங்க. ஹவுஸ் டிரைவருக்கு வந்துட்டா அப்படியே இப்போ என்னன்னு தெரிலங்க, அப்படியே லைட்டாக தலை வின்னு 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 வின்னுன்னு அப்படியே இழுக்குது பயங்கரமாக. ஏன்னு தெரில, அடிச்சா அப்படியே விருக்குன்னு வைப்ரேஷன் ஆகுற மாதிரி இருக்குது கண்ணெல்லாம். தூக்கம் வேற எதுவும் இல்லை. சரி வாங்க உள்ளே போய் வேடிக்கை பார்ப்போம் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்தாச்சு. எல்லாம் பெண்களுக்கான ட்ரெஸ்ஸு தாங்க அதிகபட்சமே வச்சு நல்லா சேல்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் உள்ளே போகலாம் வாங்க. பாருங்களேன், எவ்வளோ பெருசாக ஒரு பிளாக் ஷீப், இல்லைங்க white sheep, black and white ஷீப்னே சொல்லிக்கலாம். சம்மந்தம் இல்லாமல் நிப்பாட்டியிருக்காங்க. இதில் எந்த ஒரு பிராண்டோட நேமோ இல்லை எதுக்கான ப்ரொமோஷனாக இருந்து தெரியல. ப்ரொமோஷனாக இருந்தால் கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று இருக்கும். பட் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஃபைபர் நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து ஒரு ஹார்டு மெட்டீரியல், ஹார்ட் ஃபைபர் நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. குழந்தைங்களாம் உள்ளே ஏறி போயிருக்கு பொழுது, அச்சா அச்சா தெரியுது. வாவ். சரி ஓகே, என்னமோ ஒன்று. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ சுற்றி பார்ப்போங்க ஃபுல்லாக அப்படியே.
ஆடம்பரம்னா அந்நியத்துக்கும் ஆடம்பரம் தான். மேலே பாருங்க, அடா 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 அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. சரி வாங்க, இப்படியே நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்னா எவனாவது வந்து ஃபோனை பிடிக்குவான். அதெல்லாம் அதுவுமே இங்கே ரிஸ்க் தான் ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரனாத்தாக்குள்ளேயே வந்துட்டோம். இது என்னடா, ஓ ஐஸ் வெட்டி போடுறதுக்காகவா? அடேங்கப்பா, பரவாயில்லையே. என்னடா இவ்வளோண்ட ஐஸு கூட தூக்க முடியல, எப்படி இதில் இவனுங்க போட்டு தூக்குறாங்கன்னு தெரியல. எதுக்காக அப்படின்னா இந்த மீனுங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா போடுறதுக்காக. எல்லாத்தோட பெரிய விஷயம் பாருங்களேன், வந்தவங்க சும்மா போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே செட்டப்லாம் பண்ணி வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து அதில் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே மீன் வாங்கலாம். இப்படி கடலுக்கே போய் மீன் வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குறாங்களாம்மா, ஃபீல். இது பாருங்க, நம்ம ஊர் ஜிலேபி மீன். ஆனால் இங்கே ரொம்ப ரேட்டுங்க, 25 ரியால், 26 ரியால் கிலோ. ஸோ which means எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 400 500 700 ரூபாய் கிட்ட வருதுங்க. கிலோவே 700 ரூபாய் வருதுங்க. ஒரு மீன் அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. பார்த்தீங்கன்னா பாக்ஸ் போட்டு பாக்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. எல்லாம் எந்த மாதிரி ரேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரிஃபோர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு நார்மலான மினிமலான ஒரு ரேட்டு தான் ஜிஃபேம் வச்சிருப்பாங்க. பெரிய இதுங்க அப்படியே மீன் அது இது சலா. ஸோ வாங்க, நடுவில் ஒரு ஆள் வந்துட்டாப்புல, தம்பி ஒன்று, அரபிக்கார தம்பி தான். ஐயா ஃபோனில் பேலன்ஸ் இருக்கா, கொஞ்சம் ஃபோன் பண்ணி கொடுங்களேன் அப்படின்ட்டாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அழகாக வந்து லெக் பீஸ் தனியாக, செஸ்ட் பீஸ் தனியாக, விங்ஸு தனியாக, லிவர் தனியாக, இதயம் தனியாக, இன்னொன்று வருமே அது சாப்பாடுலாம் தேக்கி வைக்குமே, அதுக்கு பேர் என்ன, அது தனியாக, எல்லாமே அப்படியே வச்சுருப்பாங்க. சிக்கனையே கைமா போட்டு வச்சுருக்காங்க. கைமா போட்டு வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா 400 கிராமே 16 ரூபா. கிரியேட்டிவிட்டி. லெக் பீஸை மட்டும் 900 கிராம் வெட்டி வச்சிடணும், அதோட ரேட் எவ்வளோ, 21 ரூபா. கிரியேட்டிவிட்டி. இங்கே இன்தாஜுங்கிற இந்த ஒரு பிராண்டும், அதுக்கப்புறம் இந்த ஒரு பிராண்டும் நல்லா சேல்ஸ் ஆகுங்க. இந்த கிரீன் கலர்ல இருக்குல்ல அல்லியோ, இந்த ஒரு பிராண்டும் நல்லா சேல்ஸ் ஆகுங்க. எவ்வளோ பெருசு பாருங்க, மனுஷன் நடந்து போறதுக்கே 4 நாள் வேணும் போல இருக்கு. இவன் பாருங்க, கிட்கேட்டுக்காரன் ஒரு இடத்தையே ஒதுக்கிட்டான், பட்டா போட்டுட்டான் மாலுக்குள்ள. ஃபுல்லா கிட்கேட்டு நெஸ்லேயோடைய பிராண்டு மட்டும்தான் இங்க இருக்கு. நான் என்ன பண்ணி வச்சிருக்கானு, லாலிபாப்லாம் ஹோல்சேல்ல இருந்ததெல்லாம் சேல்ஸ் இதுக்கு மேலே ஆகாது போல இருக்குடா, தூக்கி வித்துருங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாம் லூஸ்ல போட்டு வச்சுட்டான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லூஸில் போட்டு இப்படி வச்சிருக்கோம். நம்ம காலி பண்ணுற வேண்டிய நேரம் வந்துருச்சு. Because ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருக்கேன், எந்த ஒரு விஷயமும் நான் வாங்கின பாடு காணோம். ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கேன், ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ வாங்க போவோம். அலைஞ்சு அலைஞ்சு கடுப்பாக தான் இருக்குது. எம்மா பெரிய அம்மா இல்லையாப்பா, இதெல்லாம் ஒரு நாள் காலையிலேயே நம்ம கிளம்பி வந்துடணும் போல இருக்கு. சோனியாவோட டிவியை பாருங்க, அடா டா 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 டா, என்ன ஒரு கிளாரிட்டி பாருங்க, அதோட கிளாரிட்டி ச்சே அல்டிமேட்டாக இருக்குதுங்க. ஃபோனை விட நேரில் பார்க்க வேற லெவலில் இருக்குதுங்க இந்த
டிவி. சரி வாங்க கிளம்புவோம். கியூப்லேயே வந்து எவ்வளோ அழகாக அந்த கியூப்ல அடுக்கி அதை செஞ்சுருக்காங்க பாருங்க. குட்டி குட்டி கியூப்லேருந்து இவ்வளோ பெரிய ஒரு கழுகு அது குச்சி மேலே உட்காந்துருக்கிற மாதிரி எவ்வளோ அல்டிமேட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சப்போர்ட்டுக்கு கயிறு மாதிரி விட்டு கட்டியிருக்காங்க, வீணாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குல்ல? எதையாவது நண்டி விட்டா விழுந்துருமோ? இல்லை, அது ஒன்று ஒன்றா எடுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க. எம்மா நேரம்டா மனுஷன் உட்காந்து செஞ்சிருப்பான். இங்க என்னடா ரெண்டே ரெண்டு கார் தான் இருக்குது, இத்தனை வீடு பிடிங்கிட்டு ஓடுது. சூப்பர். அப்படி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10:42, 11 மணி ஆக போகுதுங்க. ஸ்டில் இன்னும் அந்த குருநாத்தாவுடைய அந்த கார் பார்க்கிங்லேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ முடியும்னு சொல்லிட்டு தெரியல. சாரி தெரியலன்னு இல்லை, இப்போ தான் ஃபோன் அடித்தேன். சரி பேக்கில் welcome hotel இருக்குல்ல, அதாவது பேக் சைடில் welcome hotel இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போகலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை நான் 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உக்காந்துருக்கோம். அடங்கொய்யால ஏசி வெயிட்டிங் ஆளே இங்கே தாங்க இருந்திருக்கு. அது தெரியாமல் நாம் பாட்டுக்கு முட்டாத்தனமாக வண்டியில் சாஞ்சிக்கிட்டு பிறண்டுக்கிட்டு அப்பப்போ ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஏசியை போட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அம்மா பெரிய முட்டாள் பாருங்க. அட செக், வாங்க போவோம் அங்கே ஏசி ரூமில்
வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசி வெயிட்டிங் ஹாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ்க்காகவே கட்டப்பட்டது. இது ஒரு நல்ல விஷயங்க. சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மால் கட்டினாலும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் ஹால் இருக்கும்.
புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்கிங்கில் தேடி பாருங்க, இல்லை அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகிட்ட கேட்டு பாருங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ வாங்க நானும் உள்ளே போயிட்டு உக்காந்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால் நல்லா ஒரு ஏசியை போட்டு, இந்த ஃப்ளோர் ஏசி மாதிரி இருக்குல்ல, ஸோ இந்த ஏசியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்ருக்காங்க. அப்படியே இப்போ இங்கே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலை இல்லாமல் ஈடுபடலாம் ஜெயிப்பேன். இப்போதைக்கு கிளம்புவோம் வாங்க. சூப்பராக இருக்குல்ல, 2 ஏசி போட்டு விட்ருக்காங்க, போதுமான கூலிங் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் வெயில் டைமில் எப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா நம்ம தலைவர் ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்து செட்டில் ஆயிருக்காங்க தமிழ்நாட்டில். அதாவது தமிழ்நாட்டில் பெரம்பலூர். அவர் எல்லாம் கதை சொல்லிட்டு இருந்தார். நான் ஃபேஸ்புக் ஓட்டினேன்னா அப்போ தமிழ் லாங்குவேஜ் வந்துச்சா, எந்திரிச்சு உட்காந்துட்டு தமிழா நீங்கள்? ஆனால் ஆமாம் ப்ரோ. ஓ சூப்பர் சூப்பர். நானும் பெரம்பலூர் தான், தமிழ்நாடு தான். அந்த காலத்துலேயே எங்கள் அப்பாலாம் ஸ்ரீலங்கன்ஸு. ஸோ 70லேயே சம்திங் எப்பயோ இங்கே வந்துட்டாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்தியனாக இருக்கிறோம் அப்படின்னாங்க. இப்போ கூட ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை, வருஷத்துக்கு ஒருத்தர் தான் பெரம்பலூர் வராங்களாம். அழகாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதில் சிக்மங்களூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குல்ல, பெங்களூர் பக்கத்தில் 300 கிலோமீட்டர் வருது. அங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்களாம். அங்கே வந்து டீ இருக்குல்ல என்னமோ எஸ்டேட்டில், அப்போவே அவங்க அப்பாலாம் போயிட்டு அவங்க வேலை செஞ்சதால் அப்படியே செட்டில் ஆகிட்டாங்களாம் அங்கேயே. இங்கே வந்து இப்போ அடுத்த மாதத்தோட 2 வருஷம் எனக்கு முடிய போகுது, ஊருக்கு போக போகிறேன், டிக்கெட்லாம் கேட்டால் போட்டு தருவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி வெகுளித்தனமாக கேட்டுட்டு இருந்தார். நான் சொன்னேன் ஏங்க கொடுக்க மாட்டாங்க, இதில் என்னங்க இருக்குது, அதெல்லாம் கொடுப்பாங்க, தைரியமாக நீங்கள் கேளுங்க அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் அவங்களுக்கு ஐடியாலாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு இருந்தோம். ஒருவேளை நம்ம மேடமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங்லாம் முடிஞ்சிச்சான், போயிட்டு கூப்பிட போகிறேன். இந்த இடத்துல இறக்கி விட்டேன். ஸோ இந்த இடத்துல மறுபடியும் போயிட்டு இப்போ கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு போகலாம் ஜிஃபேம் வாங்க.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோங்க.
நல்லா இன்னைக்கு தலை பயங்கரமாக வலிக்குது, என்னன்னு தெரில. ரெண்டு முட்டையை போட்டு நல்லா பொரியல் மாதிரி செஞ்சு கப்சா அண்ணா ரூம் வந்து கொண்டு வந்தேன். அங்கே பாருங்கள், மேலே பையில வச்சுருக்கேன். அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டியில் போட்டு சூடு காட்டி முட்டையை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற வேண்டிதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த மொத்த பில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கணக்கு பண்ணி எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி நான் ஒரு நோட் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டோன்னே நம்மளோட பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டன் வாங்கணும். பில்லு மதியமே கேட்டாங்க, அதுக்குள்ளே தான் அப்புறம் டியூட்டி வந்துருச்சு. அதனால் நம்ம கிளம்பிட்டோம். இன்றைக்கி வச்சு நல்லா பிரி பிரின்னு பிரிச்சுட்டாங்க. அது மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். தேவையில்லாத ஆட்டங்கள் அங்கே இங்கேயும் அலைஞ்சு கிழிஞ்சு கடைசியில் எந்த ஒரு பார்ட்டியுமே அவங்க பண்ணல. வீட்டுக்கு தான் வந்துட்டு சாப்பிட்டு இப்போ அதுக்கப்புறம் மாலுக்கு போயிட்டு இப்போ ஷாப்பிங் கீப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ நம்மளும் சாப்பிடுவோம், படுப்போம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா கண்ணு வலி, கண்ணு எரிச்சல்லாம் இருக்குது, நல்லா தூக்கம். Because மதியம் தூங்குற ஆளுக்கு டியூட்டி கிடையாது, டியூட்டினால நம்மளால் தூங்க முடியல. ஸோ கண் எரிச்சலாக இருக்க தான் செய்யும் யாருக்காக இருந்தாலும். தூங்கி நல்லா இது பண்ணலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. ஜெய்ஃபேமே மறுபடியும் பழையபடி ஹவுஸ் டிரைவர் வாழ்க்கைக்கு உள்ளே வந்த உடனே நல்லாவும் இருக்குது, ஒரு மாதிரியாகவும் இருக்குது. வெளியே நல்லா தாண்டா ஜாலியாக தாண்டா இருந்தோமே, ஏன்டா அதில் வந்தோம் அப்படின்னு யோசிக்கவும் தோணுது. பட் இன்னும் நிறைய பேத்துக்கு முழு டீட்டெயில் தெரியாது. அடுத்தடுத்து நான் வீடியோவில் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஜெய்ஃபேம் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Love you all, tata, bye bye, good night.